இப்போ நம்ம பேச போகிறது எப்பயும் போல் யூடியூப்பில் ஆபாச வீடியோக்களை வந்து பரப்பி அது மூலமாக பணம் சம்பாதிக்கிற ஒரு சிலர் மட்டும்தான், எல்லாரையுமே கிடையாது. மற்றபடி சிங்க பெண்களாக போராடி வாழ்க்கையில் வென்றுகிட்டு இருக்க எல்லாருக்கும் சல்யூட். இந்த அக்காவை உங்களுக்கு நிறைய பேருக்கு பார்த்துருப்பீங்க, பேக் சைடை வச்சு கண்டுபிடிச்சிருப்பீங்க, ஜென்ஸு கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஏன்னா அங்கே கழுவி ஊற்றுறதுல நிறைய பேர் ஜென்ஸ் அதிகமாக இருப்பீங்க. நீங்கள் கழுவி ஊற்றுனதை தான் இப்போ நான் படிக்க போகிறேன். அது என்ன காரணம்னா, இந்த மாதிரியான உடைகளை போட்டுட்டு கணவனுக்கு முன்னாடி நின்று அவங்களுக்கு முன்னாடி நிற்கும் போது அடுத்த ஆள் பார்த்துருவாங்களோன்னு சொல்லி செவ்வுல சேர்த்து வைப்பான் புருஷங்காரன். என்னடி ட்ரெஸ் இது, போடி முதல்ல, ஏடி முதுகு இவ்வளோ இறக்கமாக போடுற, கையை நடி இவ்வளோ ஏத்தமாக இருக்குன்னு சொல்லி செவ்வுல சேர்த்து அடிப்பான். அந்த காலம் மாறி இங்கே பாருங்க, கை இவ்வளவுதான், கைக்கும் ஜாக்கெட்டுக்கும் முதுகுக்கும் இவ்வளவுதான் வித்தியாசம். இந்த மாதிரியான உடைகளை போட்டு இதை வீட்டுக்காரே நின்று சுற்றி வீடியோ எடுத்து வீட்டுக்காரரும் சேர்ந்து டான்ஸ் போட்டு அப்படி சம்பாரிச்சு அப்படி என்னப்பா சாப்பிட போறீங்க? இதை மாதிரி இவங்களுக்கு மட்டும்தான் உலகத்திலே அழகான மனைவி இருக்கிற மாதிரியும், இவங்களுக்கு மட்டும்தான் அந்த டான்ஸ் வர மாதிரியும் பாட்டு வர மாதிரியும் திறமைகளை திறமைகளா மட்டும் காணி வெளிப்படுத்துங்க. ஊர் உலகத்துல அழகான பொண்டாட்டி கட்டினவன் நிறைய பேர் இருக்கான். சொல்ல போனா பொண்டாட்டி கட்டின எல்லாருக்குமே அவங்க பொண்டாட்டி அழகுதான். நம்ம ஆண்களை பொறுத்த வரைக்கும் கிளவி நைட்டி போட்டு போனாலுமே நின்று பார்ப்போம், அதே மாதிரி சுடிதார் போட்டு நின்று போனாலும் பார்ப்போம். தூணுக்கு சேலை கட்டினாலே ஆம்பளை திரும்பி பார்ப்பான். என்னையும் சேர்த்து தான் நான் சொல்றேன், இதில் நான் ஒன்றும் விதிவிலக்கெல்லாம் கிடையாது. அப்படி இருக்கிற காலத்துல ஒரு நல்ல நாகரிக உடையை போட்டு ஒரு 4 வீடியோவை போட்டால் பார்க்குறவங்களுக்கும் சந்தோஷம், நல்லா இருக்கும்ல. இதுல எனக்கு தெரியல, புரியல. அதாவது வீடியோ போடும்போது இப்போ நம்ம ஒரு விஷயம் செய்யறோம் அப்படின்னா, இப்போ நானே இந்த வீடியோவை போட்டுட்டு எனக்கு வந்து இந்த வீடியோவுக்கு என்ன ரிப்ளை பண்ணியிருக்காங்க, நம்ம தவறாக எதுவும் பேசியிருக்கோமா, இல்லை நம்ம பேசுறது சரியா, இல்லை நம்ம பேசுனதுல ஏதேனும் தவறு விட்டுருக்கோமா அப்படின்றத ஒரு தடவைக்கு 2 தடவை ரீப்ளை பண்ணி பார்த்துட்டு தான் நான் அப்லோடே பண்ணுவேன். அதுக்கப்புறமும் எனக்கு வர கமெண்ட்ஸ்லாம் ரொம்ப மைல்டாக பொறுமையாக படிப்பேன். அந்த கமெண்ட்ஸில் எதுவும் தவறான வார்த்தைகள் வந்திருந்தா அந்த தவறான வார்த்தைகளுக்குமே ஒரு சரியான வார்த்தையை நம்ம திருப்பி ரிப்ளை கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு தேடி எடுத்து தான் கொடுப்பேன். ஏன்னா அவங்க மனசு கஷ்டப்படுத்திடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி, அதில் நான் ஒரு வேடை சேர்க்கக்கூடாதுன்றதுக்காண்டி அப்படியே அழகாக ஒரு ரிப்ளை கொடுப்பேன். இது என்னுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேருக்கு தெரியும். ஒருத்தன் அசிங்கமாக வயிறான அவனுக்கு நம்ம திருப்பி அசிங்கமான வார்த்தையில பதில் சொல்லக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு நம்மளுடைய தன்மைன்னு ஒன்று இருக்கும், அதை நம்ம வந்து மீறக்கூடாது. நான் அதில் எப்பயுமே சரியா இருக்கணும்னு நினைப்பேன். ஆனால் கோபம் அதிகமாக வரும்போது எல்லாருக்கும் வர்றதுதான். பட் அந்த அளவுக்கு நான் போக வர்றதில்ல, முடிஞ்ச அளவு என்னை வந்து நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். இதை எதுக்கு சொல்றேன்னா, தவறு நம்ம மேல ஏதாவது இருக்கான்றதை நானே ஒரு தடவைக்கு 3 தடவை பார்த்து அதுக்கப்புறம் தான் ஒரு வீடியோ அப்லோட் பண்றேன்.
இந்த மாதிரி ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணும்போது அவங்க பார்த்துருப்பாங்களா பார்க்கலையா? இல்லை வீடியோவை அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் கமெண்ட்ஸ் பார்க்குறாங்களா பார்க்கலையா? இல்லை பார்த்ததுக்கு அப்புறமாவது இந்த மாதிரியான வேலைகள் நம்ம செய்ய வேணாம்னு முடிவு எடுக்கிறாங்களா? இல்லை பரவாயில்ல நம்மளுக்கு கமெண்ட்ஸ் எல்லாம் வருது, ஸோ கமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி வந்தாலும் பரவாயில்ல, எப்படி கழுவி ஊத்தாலும் பரவாயில்ல, நம்ம முன்னேறதுக்கான வழியை பார்ப்போம்னு சொல்லி ஓடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த முன்னேற்றம் எதை நோக்கி போகுதுன்னு நம்ம பார்க்கணும்ல. இந்த முன்னேற்றம் இப்போ நான் வந்து ஒரு வேலையை செஞ்சு இதுல ஒரு சம்பாத்தியத்தை எடுத்து இந்த சம்பாத்தியத்தை வச்சு என்னுடைய தேவை, என்னுடைய குடும்பத்துக்குரிய தேவை எல்லாத்தையுமே நான் அதை கடையில இருந்து நான் எடுக்கிறேன். இப்போ சப்போஸ் யூடியூப்ல இருந்து எனக்கு வருமானம் வந்துச்சுன்னா நான் அதை வேணான்னு சொல்ல போறதில்லை. ஏன்னா நம்ம உட்கார்ந்த இடத்துல உழைக்கிறதுக்கான வருமானம் அது. ஓகே, ஆம்பளைகளையும் பைத்தியக்காரமா வீடியோ போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, நான் பார்த்துட்டேன். ஆனா அதுக்காண்டி பொம்பளையாளுக்குள்ள இப்படி வீடியோ போடணும்னு இறங்குனீங்கன்னா நாடு தாங்குமா? ஒருத்தன் கேட்டிருக்கான், ஒருத்தன் சொல்லக்கூடாது, அவனும் என்னைய மாதிரி தான். ஏன்னா எல்லாருடைய மனசுலையும் ஆண்கள் மனசுல இருக்க எல்லா வார்த்தையும் எல்லாருடைய பேச்சுவார்த்தையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இடங்களுக்கு தகுந்த மாதிரி தான் வார்த்தைகள் மாறும், பழக்க வழக்கங்கள் மாறும். பட் எல்லாருடைய குணமும் ஒரே குணம் தான். ஆணுக்கு எப்படியோ பெண்ணுக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். ஆனா அந்த நல்ல குணம் கெட்ட குணத்தை எப்படி மெயின்டெனன்ஸ் பண்றாங்கன்றதான் ஒரு விஷயம். எனக்குள்ளேயும் ஒரு கெட்டவன் இருப்பான், இல்லைன்னா சொல்லலை. அந்த கெட்டவனை வெளியே வரவிடாம இந்த வெளியில இருக்க நல்லவன் எப்படி அமைக்கி வைக்கிறான், இதுதான் விஷயம். எல்லாருக்குள்ளேயும் அம்பியும் இருப்பான், அந்நியனும் இருப்பான். நான் மேக்சிமம் அம்பியா இருப்பேன். அந்நியனா இது வரைக்கும் வெளில வந்ததில்லை. ஏன் வந்ததில்லைன்னா எனக்கு அது தேவையில்லை. அந்நியன் வந்து இங்கே ஒன்றும் சாதிக்க போறது கிடையாது. எல்லாமே சாக்கடையில தான் நம்ம உருண்டுகிட்டு இருக்கோம். ஸோ அந்த சாக்கடை உருண்டுகிட்டு இருக்கிறதுல ஓரளவுக்கு நல்ல சாக்கடையை பார்த்து நம்ம வெளில மேலே ஏறி வந்துகிட்டு இருக்கோம். நான் அதைத்தான் மக்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களை பார்த்து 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 திரும்ப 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 உள்ள போறதுக்கு ஐயையோ இதுவா வேணாம் துஷ்டனை கண்டு தூர விலகுன்னு சொல்லி தள்ளி விட்டுட்டு பிளாக் பண்ணிட்டு வெளியே வந்துருங்கன்னா நான் திரும்ப திரும்ப சொல்றேன். இப்போ நான் கமெண்ட்ஸ் படிக்க போறேன். விருப்பம் இல்லாத சப்ஸ்கிரைபர்ஸ், அதே மாதிரி தவறான வார்த்தைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. முடிஞ்சளவு நான் அவாய்ட் பண்ணிடுவேன். வேற ஏதாவது தப்பா நினைக்கிற மாதிரி சப்ஸ்கிரைபர் இருந்தீங்கன்னா அந்த வீடியோவை நீங்க பார்க்காதீங்க. கீழே வந்து அந்த ஆட் போடுறேன், அவங்க கொடுத்துருக்க கமெண்ட்டும் போடுறேன். இது எதுக்காக நான் போடுறேன், எதுக்காக இந்த பத்தி நான் பேசுறேன்றதையும் நான் சொல்லிடுறேன். எதுக்குடா இவன் இந்த வேலை பார்க்கறான்னு நீங்க நினைக்க கூடாதுல்ல. நாளைக்கு இதை பார்த்து ஒரு பெண், ஒரு குடும்பத்து பெண், ஒரு பள்ளி மாணவியோ ஒரு கல்லூரி மாணவியோ நம்மளும் இதே மாதிரி காஸ்டியூம்ஸ்லாம் மாற்றி ஒரு வீடியோ போட்டா நம்மளும் கொஞ்சம் ரீச் ஆகலான்ற எண்ணத்துல ஒரு தவறான உடைகளை அணிந்து அதுக்குள்ள வந்துடக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்துக்காண்டி தான் இந்த வீடியோவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுதான் முழு காரணம். பள்ளி மாணவியோ குழந்தையோ பெரிய ஆளோ சின்னவங்களோ வீடியோ போடுங்க. நாகரிகமான உடை, நாகரிகமான பேச்சு, நாகரிகமான செயல்கள் தாராளமாக செய்யுங்க. நானே சப்ஸ்கிரைப் பண்ணுறேன், நானே ஷேர் பண்ணுறேன், சரியா? ஆனால் ஒரு வியூஸ்காண்டி கையை மேலே ஏற்றுறது, முதுகுல இருக்க துணியை கீழே இறக்குறது, இடுப்பை மேலே ஏற்றி விடுறது, மடிப்பை காட்டுறது, தயவு செய்து குடும்பத்து பெண்கள் யாராவது இந்த மாதிரியான வேலை பார்க்க மாட்டாங்கன்றத அடிக்கடி யோசிச்சுக்குங்க. உள்ள வந்துட்டு அசிங்கப்பட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த தடவை நம்ம வெளில எங்கேயும் போனால் அந்த அசிங்கம் அசிங்கம் தான், எல்லாருமே ஏற்றுக்க மாட்டாங்க.
ஒரு வீட்டில் ஒரு பெண் தவறு செஞ்சா ஆண் இருந்தால் செவலை சேர்த்து அடிப்பான். அது ஒரு காலத்தில் நடந்தது. நம்ம பாரதியாரை கூப்பிட்டு ஒரு வேர்டு எப்படி போட்டாங்க, பாரதியார் படத்தை போட்டு பக்கத்துல அடுப்பெரிக்கும் பெண்களுக்கு படிப்பதற்கு அப்படின்னு போட்டு இனிமேல் சிங்க பெண்களா மாட்டிடுவோம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாங்க. இந்த பாரதியார் ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சாரு, இங்க கண்ட்ரோல் பண்ண முடியல. புருஷனுக்கு பொண்டாட்டி அடங்க மாட்டேங்கிறான், பெத்த அப்பா அம்மாவுக்கு பிள்ளை அடங்க மாட்டேங்குதுங்க, பெத்த அம்மா அப்பாவுக்கு மயனே அடங்க மாட்டேங்கிறான், மகனும் மருமகளும் அடங்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இப்ப இருக்க காலம் கலிகாலம். அந்த கலிகாலத்துல எப்படி வாழணுமோ அப்படி வாழ்ந்துட்டு நேக்கா நம்மளுடைய காலத்தை பத்திரப்படுத்திக்கிட்டு நம்ம கூட இருக்கவங்களுக்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நல்லது செஞ்சுட்டு நம்ம போயிடணும். இதைத்தான் நான் சொல்ல வர்றது. இந்த கமெண்டை படிக்கிறேன். இந்த கமெண்டை படிக்கும்போது ஒரு சிலர் கேட்குறீங்கல்ல, அப்ப தவறு செய்யக்கூடாதுன்ற எண்ணம் வரணும்ல, அந்த எண்ணத்துக்காக தான் இந்த கமெண்ட் நான் படிக்கிறது. ஃபர்ஸ்ட் கமெண்ட் படிக்கிறேன். என்னால் படிக்கவே முடியாது. ஃபர்ஸ்ட் கமெண்டை விட்டுருங்க. செகண்ட் கமெண்ட்டு அதையும் படிக்க முடியாது. மூணாவது கமெண்ட்டை சுத்தமாக படிக்க முடியாது. சண்முக சுந்தரம்ன்ற ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அப்படியே பின்னாடியே ரோலிங் ஆகிற மாதிரியே ஒரு ரீல்ஸ் போடுங்கன்னு போட்டிருக்காரு. ஐயோ, இந்த கமெண்டில் பாருங்க என்ன சொல்லியிருக்காரு அந்த ஆளு, யார் பேரு, ரவிச்சந்திரன் K5S தான். பாருங்க, பரவாயில்ல இப்போதெல்லாம் பின்னால எல்லாம் காட்டுற, வெக்கமா இல்லை? பொம்பளைக்கும் வைக்கலாம் இல்ல, ஆம்பளைக்கும் வைக்கலாம், என்ன கமெண்ட்டை படிக்க எனக்கே அசிங்கமா இருக்கு. ஆர்டின் அனுப்பியிருக்காங்க, உம்மா அனுப்பியிருக்காங்க, ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க ஏதோ நாடகத்துல வர சீரியல் மருமக மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லியிருக்காங்க. தயவு செய்து தப்பா எடுத்துக்காதீங்க, கீழே நான் போடலை, போட முடியாது என்னால் அவ்வளோ கேவலமான. பாருங்க, இதெல்லாம் கூட ஏற்றுக்கலாம். ஆர்டின் அனுப்புறது, லவ் you அனுப்புறதெல்லாம் கூட ஏற்றுக்கலாம். ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணோ ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணோ அனுப்புறதை வந்து நம்ம ஏற்றுக்கலாம், ஒரு அன்பின் வெளிப்பாடுன்னு நம்ம வச்சுக்கலாம். ஆனால் அந்த வேடுகளை மட்டும் எப்படி இப்படி அனுப்புறாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த ஒருத்தர் கேட்டிருக்காரு பாருங்க, இந்த இதை நான் கீழே போடுறேன். ரமேஷ் தங்கச்சாமி 2716 நைட்டி போட்டு ஆடுனா அமௌண்ட் கொஞ்சம் வித்தியாசமா அதிகமாகுமோன்னு கேட்டிருக்காரு.
இவர் யாரு? கன்னி ராஜா. இவ்வளவு அழகா மேக்கப் போட்டு இந்த ஆட்டம் ஆடுறதுல அதுல இருந்து தெரியலையா இவ எப்படிப்பட்ட ஆளு, இவ புருஷன் ஒரு டம்மின்னு. இல்ல எப்படிலாம் மாறிடுச்சு பாருங்க உலகம். அடுத்த ஒரு வார்த்தை சொன்னா அருவா எடுத்துட்டு வெட்டிட்டு வெட்ட போன காலம் போய் இவ்வளவு கமெண்டையும் பார்த்துப்புட்டு இந்த ஒரு வார்த்தைக்கு தான் நான் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணேன். குமார் எம் உண்மையிலே மனுஷன். அவர் சொன்னவர் என்ன சொல்லி, கட்டவனுக்கு இந்த மாதிரிலாம் உடம்பு காட்ட மாட்டாளுங்க, ஊர்ல இருக்கவனுக்கு காட்டுறாங்கன்னு சொல்லி பச்சையா தான் பேசியிருக்காரு. இந்த வார்த்தையை நான் ஓப்பனாவே சொல்றேன், உண்மை அதுதான். ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் திருமணம் பண்ணி வைக்கிறது காரணமே நம்மளுடைய தேவைகளை வந்து அந்தரங்கங்களை வந்து ஒரு ரூம்குள்ள நாலு செவத்துக்குள்ள நம்மளுடைய அந்தரங்கங்களை மாத்திக்கிறதுக்காகத்தான், பரிமாறுறதுக்காண்டி தான் அந்த திருமணமே. திருமணத்துக்கு அப்புறம் அந்த காலத்துல நான் நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கேன். எப்பயுமே பாத்தீங்கன்னா ஆண் உட்கார்ந்துருந்தாங்கன்னா அந்த இடத்துல வந்து லேடிஸ் வந்து நிக்கிறதுக்கு தயங்குவாங்க. அப்படியே வந்தாலும் முக்காடு போட்டு ஒரு இதாக தான் வந்து நிற்பாங்க, பவ்யமா வந்து நிற்பாங்க. வீட்டுக்குள்ள அடிதடிலாம் நடந்தாலுமே வெளியில வரும்போது அந்த புருஷனுக்குரிய மரியாதையும் பொண்டாட்டிக்குரிய மரியாதையை புருஷனும் மாத்தி மாத்தி பரிமாறிக்குவாங்க. அதுல இருக்க ஒரு அழகு இப்ப இல்ல. நித்யா நித்யா ஒரு லேடி, ரெண்டு பெண் பிள்ளைகளுக்கு தாயின்றதை மறந்துடாதீங்க சகோதரி. மீடியான்றது வைரஸ் மாதிரி, அதுல ஒரு முறை அடிபட்ட பிறகு லைஃப்ல எழுந்திருக்கிறது ரொம்ப கஷ்டம். Be careful sister. YouTube ஒரு பொழுதுபோக்குக்கு, அதுக்கு மட்டும்தான் லைஃப் கிடையாது. உண்மையிலே தெளிவா சொல்லியிருக்காங்க. அடுத்த கமெண்ட் படிக்குமா? இதுக்கு மேல யூடியூப்ல வீடியோ போடணும்னு பெண்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரியான வீடியோக்களை கிரியேட் பண்ணுங்க. முக்கியமா உங்களுக்கு உரிய சுயமரியாதையை எக்காரணம் கொண்டு விட்டு கொடுத்துறாதீங்க. சுயமரியாதை எங்க இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? நம்ம போடுற உடை, நம்ம பேசுற பேச்சு, நம்ம செய்யற செயல். எடுத்த உடனே ராக்கெட் வேகத்துல முன்னேறணும்னு நினைச்சு உடையில குறைச்சு தேவையில்லாத விஷயத்தை பண்ணிட்டு கடைசி காலத்துல நம்ம குழந்தைகளையும் பார்க்க முடியாம நம்மளுடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாகி அந்த மாதிரி விஷயங்கள் வேணாம். பெண்கள் எப்போதும் பெண்கள் தான், பெண்கள் எப்பயும் உயர்வானவர்கள். அந்த வார்த்தையை மனசுல வச்சுக்கிட்டு நான் சொல்றேன், எல்லாருமே நல்லபடியா நல்ல வாழ்க்கையை தொடரணும். யூடியூப் வருமானம் வேணும்னு நினைக்கிறவங்க அதுக்கேற்ற வழியில போங்க, தவறான வழி வேணாம். இந்த மாதிரியான வீடியோக்கள் போட்டு சம்பாதிச்சு அப்படி சாப்பிட தேவையில்லை, வேண்டாம்.